அதிமுக ஆட்சியில தான் இன்னைக்கு வேலைக்கு செல்லுகின்ற நம்முடைய மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வாங்கி கொடுத்தோம். அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு 25 லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்தோம். சுமார் 3 லட்சம் பேருக்கு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு 2,85,000 பேர் கொடுத்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும். அப்பொழுது 5 லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானிய விலையில வழங்கப்படும். ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்கின்ற மகளிர் நம்முடைய சகோதரர்களுக்கு 25,000 மானியம் வழங்கப்படும். அதோட திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் அதிமுக ஆட்சியில் வழங்கப்படும். திருமண உதவி திட்டத்தில் 20,000 50,000 வழங்கப்படும். அதோடு திருமண உதவி திட்டத்தில் பயன்பெறுகின்ற மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய மாணவ மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு சேலை வழங்கப்படும். நல்ல சேலை, அற்புதமான சேலை தீபாவளி, ஒவ்வொரு தீபாவளிக்கும் பெண்களுக்கு வழங்கப்படும்.